அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் தனுஜா. கேமரா கீழவா. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகிற வரவேற்றுக் கொள்கிறேன். உங்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நீங்க நலமா இருக்கின்றீங்களா? நான் நலமாக இருக்கின்றேன். ஓகே ஓகே I think இந்த ஆங்கிள் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆங்கிளே உட்காந்து ஃபுல் வீடியோ நான் முடிக்க போறேன். ஏன் இந்த நீண்ட இடைவெளின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னோட அவுட்ஃபிட் வந்து இன்னைக்கு நான் போட்டிருக்கிறது ஒரு கோல்ட் கலர் டிஷ்யூ சாரி. இந்த சாரி எனக்கு கொலாபரேஷனுக்கு வந்துச்சு. ஸோ இந்த சாரியை தான் நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன். இன்னைக்கு ஏன் இந்த சாரி கட்டியிருக்கேன்னா, இந்த வீடியோ நான் எடுக்கிற நாள் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை அப்லோட் பண்றது கொஞ்சம் முன்னாடி பண்ண லேட் ஆயிடும். ஆனா இந்த வீடியோ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது கிறிஸ்மஸ் டே அன்னைக்கு தான். ஓகே, எனிவேஸ், இது வந்து செக்ஸியா இருக்கலாம் இந்த சாரி, பட் நீங்க வந்து என்னதான் செக்ஸியா இருக்குன்னு சொன்னாலும் நான் வீடியோஸ் அப்லோட் தான் பண்ண போறேன். ஏன்னா இதால தான் நான் வந்து வீடியோஸ் பண்றதை முதல்ல ஸ்டாப் பண்ணதே. ஓகே, அந்த டாபிக் நான் வரேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தெய்வீக ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க யூடியூப்ல, அவங்க எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிறேன். ஓகே, இதான் என் வீடு, பாத்துக்கோங்க. வீடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு டொயிங் பாருங்க, கேமரா கொஞ்சம் கீழே இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு என்னோட வீடை பத்தி தெரியும், நான் எப்படி தொடங்கினேன், எங்க இருந்து ஆரம்பிச்சேன்னு. இன்ஃபேக்ட் ரொம்ப பழைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நான் எங்க உட்காந்துருந்தேன், அதுக்கப்புறம் எங்க உட்காந்துருந்தேன், எப்படி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க இந்த சைடை. அதுக்கப்புறம் அகிலாண்டேஸ்வரி வீட்டுக்குள்ள வந்தா பிள்ளையார் வந்தாரு. எங்க அண்ணன் அரவிந்த் அண்ணா கொடுத்த ரெண்டு விளக்குகள் இருக்கீங்க. என்னோட மற்ற ஃபோன் பாருங்க ஆன்ல இருக்கு. ஓகே, ரெண்டு விளக்கு வச்சிருக்கேன். அண்ணாவோட சீரா கொடுத்தாரு எனக்கு. அழகான விளக்கு இங்க வச்சிருக்கேன். இந்த பக்கம் ஒரு லைப்ரரி செட்டிங் மாதிரி ஒன்று உருவாயிடுச்சு. இதுல என்னோட நான் வாசிக்கிற புத்தகங்கள், இல்லை நான் வாசிக்கிற நான் எனக்கு வந்த புத்தகங்கள் கிஃப்டா வந்தது, இல்லை என்னோட புக்ஸ் கூட இங்க இருக்கு பாருங்க. எங்க தொடங்கி இப்ப எங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு மல்லிகை செடி வளர்க்குறேன். அந்த மல்லிகை செடி தான் இங்க இவ்வளவு தூரம் வளர்ந்து மேல வந்திருக்கா. ஸோ இடையில நான் வெக்கேஷன் போனப்போ கொஞ்சம் தண்ணி ஓரா ஊத்திட்டேன். அவ கொஞ்சம் நொந்து போயிருக்கா, ஆனா சரிப்படுத்திடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனிவேஸ், இதான் என்னோட வீட்டை பத்தின அப்டேட். யா, எங்க போனேன், என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா நான் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணிட்டேன், ப்ராக்டிஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதால எனக்குன்னு ஓன் பேஷண்ட்ஸ் வந்துட்டாங்க. இந்த கடந்த மூணு வருஷத்துல என்னோட ஓன் பேஷண்ட்ஸ் நான் பில்டப் பண்ணி எடுத்துட்டேன். அதுல எனக்கு வந்து ஒரு நாளைக்கு எயிட் பேஷண்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணேன்னா எனக்கு சுத்தமா டைம் இருக்கிறது இல்லை. ஓகே, ஸோ இப்படி உட்காந்து இல்லை நின்னோ வீடியோ எடுத்தோ இல்லை மேக்கப் பண்ணியோ அலங்காரம் பண்ணி ஒரு காணொலியில நான் பேசி எல்லாம் முடிச்சு அப்லோட் பண்ணி அதுல இருந்து எனக்கு நீங்க பண்ற கமெண்ட்ஸுக்கு பதில் போடலாம் முதல்ல இருந்த டைம் எனக்கு இருக்கல. அதாலேயே நான் வந்து யூடியூப்பை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன். Point number one. Point number two, யூடியூப்பை நான் இன்னொரு பக்கம் அவாய்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்ன ஆயிடுச்சுன்னா, யூடியூப் ரொம்ப பழமை ஆயிடுச்சு. யூடியூப்ல இருக்க எல்லாருமே ரொம்ப பழைய சிந்தனை கொண்ட ஃபாலோவர்ஸா இருக்கீங்க. என்ன ஆகுதுன்னா, என்னுடைய வாழ்க்கை முறை வேற, நான் உங்களுக்கு காட்டின வாழ்க்கை வேற. நான் உட்காந்துட்டு ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தேன், அது நான் கிடையாது. நீங்க அதே நேரத்துல டிக்டாக்ல போய் என்னோட வீடியோஸை பாத்தீங்கன்னா நான் ரொம்ப கவர்ச்சியா வீடியோஸ் பண்ணியிருப்பேன். நான் மீண்டும் சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் உடல் கவர்ச்சி வேற, கலாச்சாரம் வேற, மனிதனோட தனி மனித பழக்க வழக்கங்களும் விருப்பு வெறுப்பும் வேற, அதே நேரத்தில் நல்லவர்கள் வேற, கெட்டவர்கள் வேற. சரியா? ஒருத்தரோட உடைய வச்சு அவர் நல்லவர்னு நம்ம நிர்ணயிக்க கூடாது. அதே நேரத்துல ஒருத்தர் உடைய வச்சு அவங்க கெட்டவங்கன்னு நம்ம நிர்ணயிக்க முடியாது. சரியா? அப்ப நான் இன்னைக்கு இந்த ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போட்டு இந்த சாரி கட்டிட்டு வந்திருக்கேன்னா அதுக்காக நான் கெட்டவளும் இல்ல, அதற்காக நான் வந்து ஆண்களை தேடி என்ன ஆண்கள் பார்த்து இன்னைக்கு கவரப்பட்டு இந்த இன்னைக்கு இரவு என்னோட சந்தோஷமா இருக்க வரணுன்றதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை நான் பண்ணல. இந்த ட்ரெஸ் நான் ஏன் பண்றேன், இது இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. இந்த டிஷ்யூ சாரி இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கு. ஏன் ட்ரெண்டிங்கா இருக்குன்னா, மல்லிஷ் மல்ஹோத்ரான்ற ஒரு மனிஷ் மல்ஹோத்ரான்ற ஒரு டிசைனர் வந்து இதை டிசைன் பண்ணி இந்த மாதிரி டிஷ்யூ சாரீஸை திருப்பி டிசைன் பண்ணி ஸ்ரீதேவியோட பொண்ணான ஜான்வி கபூருக்கு போட்டு விட்டு அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்ப இந்த சாரி வந்து ட்ரெண்ட் ஆகி இன்னைக்கு எல்லாருமே கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதாலதான் இந்த சாரியை நாங்க போடுறோம். இதுக்கு நாங்க ஏன் ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போடுறோம்னா, இப்போ ஒரு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே ஒரு பார்ட்டி வேர்னு வரும்போது யாருமே ஃபுல் ஸ்லீவ் வைக்காம ஸ்லீவ்லெஸ் போட ஆரம்பிச்சு, அப்படி போட்டாலே அவங்க கொஞ்சம் மாடர்னா, அழகா, நைஸ், பியூட்டிஃபுல், ஒரு சினிமா நடிகை மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாயிருச்சு. நீங்க நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாம ஸ்லீவ்லெஸ் போட்டா அவ கெட்ட பொம்பளை, டிஷ்யூ சாரி கட்டினா அவ நல்ல பொம்பளை இல்லைன்ற கான்செப்ட்ல இருக்கீங்கன்னா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. உலகத்துல இன்னும் நிறைய நடந்துட்டு இருக்கு. நான் அந்த கா அந்த காலகட்டத்தோட போயிட்டு இருக்க ஒரு ஆள். ஓகே, நான் ஜான்வி கபூர் என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போறாங்கன்னு பார்த்துட்டு இதால இப்படி ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகுதா, இந்த ட்ரெண்ட் நமக்கு நல்லா இருக்குமா, இந்த சாரி எனக்கு ஒத்து போகுமான்னு பார்த்து வாழக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கு இது செட் ஆகலைன்னா அதுக்கு நான் வந்து நடிச்சிட்டு வாழ முடியாது. எனக்கு நடிச்சிட்டு வாழ பிடிக்கல. சரியா? அதாலதான் நான் வந்து கொஞ்ச நாள் இந்த வேணாம், அந்த பழமைவாதிகளோட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு யூடியூப்பை ஸ்டாப் பண்ணேன். பட் இப்ப என்னை இன்ஸ்டாகிராம், டிக்டாக்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், அங்க ஸ்டாப் பண்ணாம ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னை தொடர்ந்து அங்க ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லா தெரியும் நான் வந்து என்னென்ன பண்ணிட்டு வந்தேன். இப்ப கடந்த நாட்கள் நான் இப்ப இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். இந்தியால நான் வந்து மீண்டும் நிறைய பேரை சந்திச்சேன். என்னுடைய ரசிகர் பட்டாளம் இலங்கை, இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், தமிழர்கள் வாழ்ற எல்லா ஊர்ல இருக்கீங்கன்றதை எனக்கு உணர்த்திட்டீங்க. இன்ஃபேக்ட் பர்மீஸ் மக்கள், மியான்மர்னு இப்ப சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், மியான்மர் மக்கள் கூட என்னை ரெக்கக்னைஸ் பண்ணி என்னோட வந்து போட்டோ எடுக்கிறீங்கன்னும் போது நான் என்ன யோசிச்சேன்னா, நான் போயிட்டு இருந்த பாதை கரெக்டா தான் இருந்தது. ஸோ இந்த பாதையை நான் இன்னும் தொடர்ந்து கரெக்டா செய்திருக்கணுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து, அதால தான் மீண்டும் யூடியூப்பில் நான் வந்து உட்கார்ந்து இங்க நிக்கிறேன் உங்க முன்னாடி. இது வந்து மெயின் ரீசன். அடுத்த விஷயத்துக்கு நான் வரேன். அடுத்த விஷயம் வந்து யூடியூபோட டெக்னாலஜி எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு. ஏன்னா யூடியூப்புக்கு நான் இந்த ஃபார்மேட்ல தான் வீடியோ எடுக்கணும், இப்படி ரீல்ஸுக்கு எடுக்கிற ஃபார்மேட்ல எடுக்க முடியாது. இதை எடுத்து நான் அதை தனியாக எடிட் பண்ணி நானே தான் எல்லா வேலையும் செய்வேன். ஸோ நானே எடிட் பண்ணி சவுண்ட் செக் பண்ணி அதை அப்லோட் பண்ணி அதுக்கு ஒரு தம்ப்நெயில் கண்டுபிடிச்சி வைக்கிறதுன்றது எனக்கு நிறைய நேரம் எடுத்துட்டு இருந்துச்சு. அந்த தலைவலியாலேயே டப்பு டப்பு டப்புன்னு நான் லேட்டஸ்ட் டாபிக் பேசிக்கிட்டே தான் இருந்தேன். இன்ஸ்டாகிராம்ல பேசிட்டு இருந்தேன், டிக்டாக்ல பேசிட்டு லேட்டஸ்ட் டாப்பிக்கை பேசி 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 டப்பு டப்பு டப்புன்னு வித்தின் அ செகண்ட் நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். அது எனக்கு இயல்பு இலகுவாக இருந்தபடியா அதை நான் தொடர்ந்து செய்தால் இதை நான் வந்து கொஞ்சம் கைவிட வேண்டியதா போச்சு. இருப்பினும் தாய் வீடுல ஒரு தாய் வீடு எனக்கு யூடியூப் தான். ஸோ அந்த தாய் வீடை நான் கைவிடக்கூடாதுன்னு இன்னைக்கு மீண்டும் உங்க முன்னாடி வந்து இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாளன்னைக்கு வந்து நிற்கிறேன். ஸோ மீண்டும் இதை தொடர்ந்து செய்வேன். என்னுடைய என் மீது மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கக்கூடிய என்னுடைய வார்த்தைகள் மீது, என்னுடைய சொற்களின் மீது மரியாதை வச்சிருக்கேன், என் சொற்கள் ஏதோ மகிமை இருக்குன்னு சொன்ன மக்களுக்காக நான் மீண்டும் இங்க வந்து உங்க முன்னாடி நிற்கிறேன். நன்றி. என்னுடைய வளர்ச்சிக்கு முதல் பெரிய காரணமே நீங்க தான். ஏன்னா நீங்க தான் என்னை இன்னும் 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 சப்போர்ட் பண்ணி முன்னேற்றி விட்டீங்க. அதால ஒரு கம்பேக்குன்னு சொல்ல முடியாது, நான் எங்கேயாவது போயிருந்தா தானே கம்பேக் கொடுக்கறதுக்கு. மீண்டும் ஒரு தூசி தட்டி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லலாமே. இதுதான் இன்றைய உங்களுக்கான நான் சொல்ல வந்த கதைகள் எல்லாம். ஸோ இதை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இதில் சொல்லிக்கிறேன். நான் பேச வேண்டிய டாபிக் நிறைய இருக்கு. எல்லா டாபிக்ஸையும் நான் ஒன் பை ஒன் பேச போறேன். பட் இதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இந்த கம்பேக்ல சொல்ல வேண்டியது நான் சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் இருந்தேன். பட் இருந்தாலும் என்னால் வந்து பெருசாக பெரும்பாலும் வீடியோஸ் பண்ண முடியாத நிலையில இருந்தேன். பட் இன்ஸ்டாகிராம் பக்கம் போனீங்கன்னா தொடர்ந்து அங்கே போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். வெற்றின்னு என்ன கேட்டீங்கன்னா வந்து மாபெரும் வெற்றின்னு தான் நான் சொல்வேன். எங்கேயோ கொண்டு போய் என்னை விட்டுட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வாழ்க்கையில வந்து எனக்கு மன நிறைவா இருக்கிற அளவுக்கு எனக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, நன்றி. என்னுடைய கருத்துக்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்துருக்கீங்க, நன்றி. ஆஹ் சிங்க பெண்ணா என்ன பாக்குறீங்க பல பேர், அதுக்கு ரொம்ப நன்றி. நான் எதிர்பாராத பல விஷயம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் தான், பட் அது நடக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நீங்கள் தான் காரணம். ஆஹ் அதுக்கு நன்றி. இந்த பூமி வந்து எவ்வளவு ஒரு அழகானது. இதுல வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தங்க வாழ்க்கை எப்படி மாத்தும்ன்றதை எனக்கு நீங்க உணர்த்துறது நீங்க தான், சரியா? நன்றி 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 நன்றி. This means a lot to me. நான் வந்து அந்த காலத்துல, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து யூரோப்பியன் மாடலா இருந்தேன். இங்க வந்து போட்டோ ஷூட்ஸ்க்கெல்லாம் மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். நான் பெருசா பணம் சம்பாதிக்கல, பட் எனக்கு நல்ல நல்ல போட்டோஸ் கிடைச்சிச்சு அந்த மாடலிங் மூலியமா. இப்போ மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியில வந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சாரி கொலாபரேஷனுக்கு வருது, ஃபோட்டோ ஷூட்ஸ் கொலாபரேஷனுக்கு வருது, அந்த மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்டோட கொலாப் பண்றேன். அது ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை எனக்கு தருது. ஸோ ஏதோ ஒரு விதத்துல வந்து எல்லா துறைகள்லயும் கால் வச்சு போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில புத்தகமும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஸோ வாட்ஸ் நெக்ஸ்ட்னு என்ன கேட்டீங்கன்னா, என்னோட தொண்டு நிறுவனம் பிளான் வந்து இன்னுமே இருக்குது. அதுக்கு நேர பற்றாக்குறையில இருக்கேன். ஆனால் அது கண்டிப்பா என்னுடைய ம மனதுல இருக்கக்கூடிய ஒரு ஆசைகள்ல ஒண்ணு. இதெல்லாம் போக நான் ஒரு ஆண்டர்பிரினர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அதுவும் ஒரு விதத்துல பிளான்ல ஒண்ணு இருக்குது. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் பாடியை மெயின்டைன் பண்ணணும், ஹெல்த்தியாக இருக்கணும், மன நிறைவாக சந்தோஷமாக இருக்கணும், அதுவும் முக்கியம். ஸோ இதெல்லாமே தான் என்னோட பிளான்ல இருக்குது. ஸோ that's that's it. என்னோட இந்த வருஷ பிறப்பு பிறக்க போகுது. அந்த வருஷ பிறக்கும் பொழுது இந்தந்த ஆசைகள் கனவுகளோட தான் வருஷம் தொடங்க போகுது. உங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டுட்டு இருப்பேன். நான் எப்பவுமே இடையில இடையில உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், இவ்வளோ போடுவேன் வருவேன் போவேன்னு. பட் நான் செஞ்சுட்டு பேசுறேன். இதுக்கப்புறம் சொல்லிட்டு செய்யாம இருக்க மாட்டேன், செஞ்சுட்டு நான் பேசுறேன்னு தான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா என்னுடைய நான் கதை சொல்லும் விதத்தை பார்த்து ரசிக்கிற மக்களும் இருக்கீங்க, அது எனக்கு தெரியும். ஸோ உங்க எல்லாருக்குமே உங்க ஆசைகளுக்கு தீனி போட அக்கா வந்துட்டேன். பட் நான் இப்பயே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் அந்த யூடியூப்ல உட்காந்து நியூஸ் ரீடர் ஸ்டைல்ல பேச மாட்டேன். ஏன்னா அதுவே எனக்கு ஒரு பிரச்சனையா தான் போய் முடியுது. சில பேர் வந்து எழுதுறீங்க, ஓ யூடியூப்ல போய் பாருங்க அவ்வளவு நேர்த்தியா உட்காந்து பேசுவாங்க, இங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க. நோ நோ நோ, நான் என் ஸ்டைல்ல மட்டும் தான் பேச போறேன். ஓகே, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருக்க போறேன், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ல தான் வந்து உட்கார போறேன். நான் வந்து வீடியோ போடுறது தான் இங்க முக்கியமா இருக்கணும். மற்றபடி நான் போடுற ட்ரெஸ்ல இருந்து நான் பேசுற விதத்தெல்லாம் நீங்க தூக்கி வச்சுட்டு நீங்க எனக்கு வந்து கதை சொல்லிட்டு இருக்காதீங்க. ஓகே, ஸோ அதால ஜே என்னடா பண்றீங்க அக்கா மீண்டும் திரும்பி வந்துட்டேன்னு தான் பேசிட்டு இருக்க போறேன். ஸோ ஓகே, இதான் நடக்க போகுது. எனக்கு பிடிச்ச மாதிரி பேசி பிடிச்ச மாதிரி, அதாவது நான் நானா இருக்க போறேன். ஓகே, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீபாவளிக்கு பணியாரம் பணியாரம் தீபாவளி பணியாரம் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்றது. அது கோமாளி மாதிரி கூட இருக்கலாம், பட் அதுதான் எனக்கு பிடிச்சிருந்த சந்தோஷம். நான் உங்களுக்காக என்ன சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி நான் ஒரு கல்லு மாதிரி ஆயிட்டேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் யூடியூப்ல எல்லாம் ரொம்ப கல்லு மாதிரி வந்துட்டு நியூஸ் ரீடர் மாதிரி பேசிட்டு இருந்தேன். It's not me, அது நான் கிடையாது, நான் நடிச்சேன், நான் வந்து வேறு ஒரு ஆளா மாறினேன். இப்ப நான் நானா இருந்து நான் தனுஜாவா இருந்து வீடியோ போடுறேன், பாக்குறேன்னா பாரு, பாக்கடி போடா, சரியா போடி. ஓகே, சோ மீண்டும் இன்னொரு காணொலியோட வரேன். இன்னைக்கு இவ்வளவுதான் சொல்றேன். எவ்வளவு நேரம் பேசியிருக்கேன்? பதினோரு நிமிஷம் பேசியிருக்கேன். இன்னைக்கு இவ்வளவுமே போதும். இன்னொரு நாள் வந்து ஒரு முக்கியமான டாபிக்கோட வரேன். அடுத்து நான் பேச போற முக்கியமான டாபிக்ல ஒரு டாபிக் வந்து துப்பட்டா கலாச்சாரம். இதை பத்தி நான் பேசியே ஆகணும், அடுத்தாதான் வரப்போகுது. ஸோ சந்தோஷமா கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு நியூ இயருக்கு ரெடி ஆகுங்க. நியூ இயர் வந்து அட்டல் புட்டலா இருக்க போகுது. ஹாப்பியா கொண்டாடி ஹாப்பியா இருப்போம். அடுத்த வருஷம் ஒரு அருமையான வருஷமா நம்ம எல்லாருக்குமே அமையட்டும். சரியா மக்களே? Love you all, take care. உடம்ப பார்த்துக்கோங்க, சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம்.